ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வாட்டி கோப்பை மிஸ் ஆகாதுங்க. அது மட்டும் இல்லாமல் வர 28ஆம் தேதி ஆர்சிபி அணியை நாங்கள் விட மாட்டோம். லாஸ்ட் டைம் எங்களை லாஸ்ட்டு போட்டியில் வெற்றி பெற்று எங்களை பிளே ஆஃப்ஸுக்கு போவாததுக்கு ஒரு காரணமாக இந்த ஆர்சிபி அணி கண்டிப்பாக இந்த வாட்டி நாங்கள் ரிவெஞ்ச் வாங்கியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே அணியின் தலைமை பயிற்சியாளர் ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் அதுவும் போட்டி குறித்தும் அப்புறம் ஆர்சிபி அணி குறித்து சில பல கருத்துக்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, முதல் போட்டி நாங்கள் வெற்றியோடு ஆரம்பிச்சு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மும்பை போன்ற ஒரு பெரிய அணி, கண்டிப்பாக அது தொடரணும்னு நான் நினைக்கிறேன். சென்னை அணி வீரர்கள் எல்லாமே சூப்பராக இருக்காங்க. யங்ஸ்டார்லேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் எல்லாமே கலந்து ஒரு கலவையாக இருக்குது. சென்னை அணி சூப்பராக இருக்காங்க. இந்த ஆர்சிபி அணி இந்த வாட்டி நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோங்க. லாஸ்ட் டைம் மிஸ் ஆயிடுச்சு. எங்களுக்கு அடுத்தடுத்த வெற்றி வந்தால் மட்டும்தான் எங்கள் ட்ரெஸ்ஸிங் ரூம் நல்லாயிருக்கும், நாங்கள் கோப்பை வெல்றதுக்கான ஒரு ஹோப்பும் கிடைக்கும். அதனால் அடுத்த போட்டி கண்டிப்பாக வெற்றி பெறணும். அது மட்டும் இல்லாமல் சேப்பாக்கத்தில் நடக்கிற போட்டி கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறணும்னு நினைக்கிறோம். அடுத்து வர நாங்கள் அவையில் போய் விளையாடுறது ஓரளவுக்கு பண்ணி விளையாடி ஜெயிச்சாலே நாங்கள் பிளே ஆஃப்ஸுக்கு குவாலிஃபை ஆவோம். எங்களோட டார்கெட் எல்லாமே பிளே ஆஃப்ஸுக்கு மட்டும், பிளே ஆஃப்ஸுக்கு போகணும். அதோட எங்கள் பிளான் பார்த்தீங்கன்னா ஹோமில் விளையாடுற போட்டி எல்லாமே ஜெயிக்கணும், அதுதான் எங்களோட பிளான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் பார்த்தீங்கன்னா செமையாக பேசியிருக்காருங்க. ஆமாங்க, மொத்த டீம் பார்த்தீங்கன்னா ஒரு 14 மேட்ச் ஆடினாங்க ஒரு டீம் பார்த்தீங்கன்னா. அதில் 7 வந்து ஹோமில் ஆடும், 7 வந்து அவே, அவங்க ஹோம் விட்டு வெளியே போய் விளையாடுவாங்க. நீங்கள் ஹோமில் விளையாடுற போட்டி ஜெயிச்சாலே 7, அடுத்து அவேல போயிட்டு 1-2 ஜெயிச்சா கூட போதுங்க, ஈஸியாக செமிஃபைனலுக்கு அதான் பிளே ஆஃப்ஸுக்கு குவாலிஃபைட் ஆகிடலாம். அது அந்த பிளான் தான் ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. ஆனால் ஃபஸ்ட்டு மேட்ச்சு கிரவுண்ட் நம்ம ஹோம் கிரவுண்டில் நடந்து வெற்றி பெற்றாங்க. இப்போ அடுத்து நம்ம ஹோம் கிரவுண்டில் நடக்க போதுங்க சேப்பாக்கத்தில் பெங்களூர் கூட வர 28, கண்டிப்பாக அதை விட மாட்டோம்னு சொல்லியிருக்காருங்க. பார்க்கலாங்க பொறுத்து தான். ஆனால் மும்பை இந்தியன்ஸ் ஒரு நல்ல டீம் தாங்க. சூப்பராக தினேஷ், அந்த தினேஷ் புத்தூர்னு ஒருத்தர் இருக்கார், செம்மையாக போட்டாருங்க. அதுமாரி நல்ல டீம் இருக்குது. கண்டிப்பாக நம்ம சேப்பாக்கத்துக்கு ஏற்ற டீம் சூப்பருங்க. ஏன்னா நூர் அகமது அவெல்லாம் செம்மையாக போட்டுட்டு இருக்காரு. நம்ம சேப்பாக்கத்துக்கு ஏற்ற மாதிரி டீம் எடுத்திருக்காங்க. அவேல போனால் கண்டிப்பாக நம்ம பந்து வீச்சாளர் அடி வாங்குவாங்க. ஏன்னா ஹைதராபாத்லாம் போனீங்கன்னா என்ன பேட்டிங் பிச்சாக இருக்குது, ஒரு 200, 220, 250 தான் அடிச்சு அடிக்கிறாங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கு மற்ற பிச்சு. ஆனால் சென்னை பிச்சு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸ்பின்னர்ஸுக்கு ஒரு ஃப்ளேவராக இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்மளுக்கு சூப்பராக இருக்குது. பார்க்கலாங்க இந்த வாட்டி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ஆர்சிபி அணியை நீங்கள் சொல்லுங்கள். நிறைய பேர் ஆர்சிபி ஃபேன்ஸாக கூட இருப்பீங்க வீடியோ பார்க்குறதுல. யார் வெற்றி பெறுவாங்க? சிஎஸ்கே வெற்றி பெறுமா இல்லை ஆர்சிபி வெற்றி பெறுமா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.